Welcome to Kannadi, powered by Arasan soaps மற்றும் ஸ்ரீகுமரன் தங்கமாளிகை. பிரபலமானதும் கூடவே வர்றது புகழ் மட்டும் இல்லை, சர்ச்சையும் தான். தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சி மூலம் பிரபலமான தர்ஷன் மேல மாடல் சனம் ஷெட்டி என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி என்னை ஏமாத்திட்டாருன்னு புகார் அளிச்சிருக்காங்க. இந்த புகார் கொடுத்த பிறகு இருதரப்பும் மாறி மாறி குற்றச்சாட்டுகளை அள்ளி வீசினாங்க. இருவருக்கும் இடையில என்ன பிரச்சனை, யார் தரப்புல நியாயம் இருக்கு, வாங்க பார்க்கலாம்.
Tamil சினிமா சமீபகாலமாக சர்ச்சைகள் ஏதுமின்றி இருந்தது. தர்ஷன் சனம் இடையிலான உறவு முறிவு பேசுபொருளாக மாறியிருக்கிறது. சாதாரண இரு நபர்களுக்கு இடையிலான காதல் பிரிவு என்று கடக்க முடியவில்லை. ஏனெனில் இவர்கள் இருவரும் இளைஞர்களின் ரோல் மாடல் போல் திகழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட தர்ஷன் நிறைய தத்துவங்களை பேசிக் கொண்டிருந்தார். பெண்களிடம் தவறாக நடக்கக்கூடாது என்று பாடம் நடத்தி கொண்டிருந்தார். அதனால்தான் அவர் இன்று ஒரு பெண்ணுக்கு நம்பிக்கை துரோகம் செய்துவிட்டார் என்று சொல்லப்படும் போது விமர்சனம் எழுகிறது.
எந்த பொண்ணுக்குமே எந்த மாதிரி குணமாக இருந்தாலும் தன்னுடைய காதலனோ தன்னுடைய கணவனோ ரொம்ப முன்னேறுறாங்க, ஃபேமஸ் ஆகுறாங்கன்னா பொறாமையில் இந்த மாதிரியான குற்றச்சாட்டை வைக்க வாய்ப்பே கிடையாது. பெண்களுக்கு அது பிடிக்கும். As long as within quotation அந்தனுடைய பையனுடைய மென்டல் காம்பஸ் இந்த பொண்ணை சுற்றியே தான் வரணும். அந்த முன்னேறுற பையன் இந்த பெண்ணை விட்டுட்டு வேறு மாதிரி டைவர்ட் ஆகக்கூடவே கூடாது. அந்த மாதிரி ஒரு கண்டிஷன் இருந்ததுன்னா அந்த பொண்ணு ப்ரொமோட் பண்ணும். இதில் வேறு மாதிரி பண்ணுறது, இன்னொரு பொண்ணு கூட எப்போ பார்த்தாலும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, இன்னொரு பொண்ணை பிடிக்கிற மாதிரி பண்ணுறது, இந்த பெண்ணை ஸ்மெல் பண்ணிட்டாங்கன்னா அப்போது அதே பொண்ணு எந்த அளவுக்கு தன் உயிரை கொடுத்து கணவனையோ காதலையோ பத்திரமா பார்த்துக்கிறாங்களோ அதே அளவுக்கு உயிரை எடுக்கவும் தயங்க மாட்டாங்க. கேர்ள்ஸுக்கு அந்த குணம் இருக்குது.
2012 கர்நாடகாவில் இருந்து தமிழுக்கு நடிக்க வந்தவர் சனம் ஷெட்டி. சின்ன பெண்ணாக நடிக்க வந்தவர் தமிழ், தெலுங்கு, மலையாளம் என 3 மொழி படங்களிலும் நடித்து கொண்டே இருந்தார். பெரிய வெற்றி படங்கள் இவருக்கு வந்து சேராவிட்டாலும் தனக்கென்ற இடத்தை ஏற்படுத்தி வைத்திருந்தார் சனம்.
நிறைய புதுமுகங்களை அறிமுகப்படுத்துகிற மாதிரி தான் ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ இதில் நடித்த பார்த்திபன் சார் தவிர்த்து மற்ற அந்த 4 சின்ன பசங்க, அதாவது 2 பசங்க 2 பொண்ணுங்க, இவங்க 4 பேருமே ஃப்ரெஷர்ஸ் தான். 1978 நடக்கிற மாதிரி காலகட்டத்தில் வர படம். ஸோ அந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு முகபாவத்தோட பழைய ஹீரோயினை ஞாபகப்படுத்தக்கூடிய ஒரு முகசாயில் இருக்கக்கூடிய பொண்ணு நாங்கள் தேடிட்டு இருந்தோம். நிறைய பேரை ஆடிஷன் பண்ணி பார்த்ததில் சனம் ஷெட்டி வந்து தேர்வானாங்க.
கன்னடத்தில் இருந்து வந்திருந்தாலும் வேற்றுமொழி படங்களில் அதிகம் நடித்திருந்தாலும் நிறைய விஷயங்களில் தமிழ் பெண்ணாக மாறியிருந்தார் சனம். வருடக்கணக்காக தமிழ் சினிமாவில் இருக்கும் பலர் தமிழை பிழையாகவே பேசிக்கொண்டிருக்கும் போது குறுகிய காலத்திலேயே அழகாக தமிழ் பேசினார். அரசியல் நிலைப்பாட்டிலும் அப்படியே தனக்கு வாழ்வு கொடுத்த மக்களின் பக்கமே நின்றிருந்தார்.
ஸ்டெர்லைட் இஷ்யூ பற்றி நான் அடிக்கடி நியூஸில் பார்ப்பேன், எப்படி நம்ம பேச முடியும் அப்படின்னு சொல்லி நானும் சும்மா இருந்துட்டேன். ஆனால் நேற்று நடந்த சம்பவத்துக்கு அப்புறமாவும் நம்ம எதுவுமே பேசலைன்னா அதுதான் குத்தம். 10 உயிர் தானே, வருஷக்கணக்கில் ப்ரொட்டஸ்ட் நடந்துட்டுருக்கு, 1000 உயிரில் 10 உயிர் தானே போயிருக்கு அப்படின்னு சொல்லி சும்மா இருந்துடலாமா? இல்லை நியூஸில் பார்த்துட்டு தானே இருக்கோம், தூத்துக்குடியில் நடக்கிற பிரச்சனை தானே அப்படின்னு சொல்லி சும்மா இருந்துடலாமா? பீஸ்ஃபுல்லாக ப்ரொடெஸ்ட் பண்ணிட்டு இருக்கவங்க மேலே இந்த மாதிரி அநியாயமாக ஃபயரிங் நடந்திருக்கு, நிறைய பேர் உயிர் போயிருக்கு, நிறைய பேர் இன்ஜூர்டாக இருக்காங்க. இந்த சம்பவத்தை பற்றி என்ன ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்தாலும் அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. இது தூத்துக்குடி பிரச்சனை கிடையாது, இது நம்ம பிரச்சனை.
சனத்தின் இந்த வெளிப்படையான பேச்சு போலவே இருந்தது தர்ஷனின் பேச்சு. இலங்கையைச் சேர்ந்த அவரின் அரசியல் நிலைப்பாடு தெரியவில்லை. ஆனால் அவர் கலந்து கொண்ட தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் மற்றவர்கள் மௌனமாக இருக்கும்போது அவர் துணிந்தே பேசினார். பெண்களை மதித்தும் மற்றவர்களின் உணர்வுகளை புரிந்தும் பேசியதால் தான் தர்ஷனுக்கான ரசிகர்கள் அதிகரித்தனர். முகத்திற்கு நேராகவே உண்மையை பேசிவிடும் இருவரின் இந்த நல்ல குணமே அவர்களை இன்று பிரித்து விட்டிருக்கிறது. நடுத்தர குடும்ப பின்புலத்தில் இருந்து வந்தவர் தர்ஷன். விளம்பரப் படங்களில் நடித்து மீடியாக்களில் அறிமுகம் ஆகியிருந்தார். நீண்ட நாட்கள் ஆன பின்னும் தர்ஷனுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு சினிமா வாய்ப்புகள் வந்துவிடவில்லை. சமூக வலைதளங்களிலும் தர்ஷனின் பெயர் உச்சரிக்கப்படுவது குறைந்திருந்தது. இந்த நிலையில்தான் கடந்த 31ஆம் தேதி கமிஷனர் அலுவலகம் வந்து தர்ஷன் மீது புகார் அளித்தார் சனம். இதன் பின்னரே இவர்கள் இருவருக்கும் இடையில் அரசல் புரசலாக நடந்த உறவு பற்றி வெளிச்சத்திற்கு வந்தது. தர்ஷன் மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை சொல்லி கலங்கிய கண்ணீரோடு புகார் அளித்துவிட்டு சென்றார் சனம்.
நான் இப்போ கொடுத்த கம்ப்ளைண்ட் வந்து cheating, fraud, women harassment, threatening, so இந்த மாதிரி நிறைய clauses, breach of trust mainly. So நம்பிக்கை கொடுத்து நம்பிக்கை துரோகம் செஞ்சு ஏமாற்றி கம்ப்ளீட்லாக இந்த மாதிரி ஒரு விஷயமே நடக்கலை, இந்த மாதிரி ஒரு பொண்ணே எனக்கு தெரியாத மாதிரி பப்ளிக்கில் இருக்காங்க.
தமிழக மக்களிடம் நிறைய நம்பிக்கையை பெற்றிருந்தார் தர்ஷன். அவர் அப்படி நம்பிக்கை துரோகத்தை செய்ய மாட்டார் என்றே எல்லோரும் பேசினார்கள். சனம் சொன்னது பொய் என்று தர்ஷன் சொல்வார் என எதிர்பார்த்தார்கள். அடுத்த நாளே பத்திரிகையாளர்களை சந்தித்தார். சனத்தைப் போல் இல்லாமல் ரொம்ப கூலாக வந்தார். ஆனால் சனம் சொன்ன குற்றச்சாட்டுகள் பெரும்பாலானவற்றை அப்படியே ஒத்துக்கொண்டார்.
சனத்திற்கும் எனக்கும் நிச்சயதார்த்தம் நடந்தது உண்மை என்று அவர் வெளியில் சொன்ன பிறகு தர்ஷன் இதுவரை ஏமாற்றி வந்தது தெரிய வருகிறது என பலர் சொல்கின்றனர்.
என்கேஜ்மெண்ட் நடக்க போகிறது அது நானாக ஒத்துக்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் பேசி அவங்க குடும்பத்திலலாம் பேசி தான் ஒத்துக்கிட்டது. எங்கள் வீட்டில் எனக்கு தெரிய வேணாம்னு நான் அந்த டைமில் ஃபீல் பண்ணேன். ஏன்னா எனக்கு ஒரு தங்கச்சி இருந்தாங்க. அவங்களுக்கு கல்யாணம் ஆகும் வரைக்கும் இந்த விஷயம் தெரியக்கூடாதுன்னு அவங்க அப்பா அம்மாட்ட பேசி இது உங்களுக்கு ஓகே ஆனா மட்டும் நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அவங்க ஓகேன்னாங்க.
சனம் உதவி செய்தது, இருவரும் காதலித்தது, பின்னர் நிச்சயம் நடந்தது, இப்போது வேண்டாம் என்று சொல்வது வரை எல்லாம் உண்மைதான் என்று எந்தவித குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் சர்வசாதாரணமாக கடந்து சென்றார் தர்ஷன். நிச்சயம் என்பதே திருமணத்திற்கான ஒப்பந்தம் தானே. நிச்சயத்திற்கு பின் திருமணத்தை நிறுத்துவது இன்றும் கிராமங்களில் பெரும் குற்றம்தான். அதன் பின் அந்த பெண்ணை யாரும் திருமணம் செய்ய மாட்டார்கள் என்று பெண்ணுக்கு ஆதரவாகவே பேசுவார்கள். அந்த தமிழ் மரபில் வந்தவர்தானே தர்ஷன். இதை எப்படி எளிதாக கடந்து செல்கிறார் என்பது புரியவில்லை. தன் தங்கையின் திருமண வாழ்க்கை தடைபட்டுவிடக்கூடாது என்று நிச்சயதார்த்தத்தை மறைத்ததாக தர்ஷன் சொல்கிறார். இன்று என் வாழ்க்கை கேள்விக்குறியாக நிற்கிறதே, இது தவறில்லையா என கேள்வி எழுப்புகிறார் சனம்.
இப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸ், அவங்க ஃபேமிலி யாருமே எனக்கு வந்து சப்போர்ட்டிவாக இல்லை. எல்லாருமே அவனுக்கு தான் இப்போ மனசு மாறிடுச்சு, நீ மிச்சம் மரியாதை வச்சுட்டு நீ போயிடு, நீ வந்து வாய் திறந்தா உனக்கு யாருமே சப்போர்ட் இல்லை, அவன் அந்த அளவுக்கு க்ரோத் ஆயிருக்கா, இப்போ அவன் ஃபேன்ஸ் எல்லாம் உன்னை வந்து சைலண்ட் ஆக்கிடுவாங்க, இப்படியெல்லாம் மிரட்டல் செஞ்சு சோஷியல் மீடியாவில் அவங்க கூட இருந்த எல்லா ஃபோட்டோஸும் ஒன்று ஒன்றா டிலீட் பண்ணிவிட்டு, என்னோட ஹேஷ்டேக்ஸ் எல்லாமே டிலீட் பண்ணிவிட்டு சனம்னு ஒரு ஆளே இல்லைன்னு ஆக்குறாங்க.
நடிகர் நடிகைகளின் உடையும் மேக்கப்பும் எப்படி சமூகத்திற்குள் செல்கிறதோ அதேபோல் அவர்களின் கருத்துகளும் அடிமட்டம் வரை செல்லவே செய்கிறது. அப்படி இருக்கும்போது ஒரு ரோல் மாடல் அளவுக்கு பேசப்படும் திரையுலகினரின் இந்த காதல் முறிவு சமூகத்திற்குள் பிரதிபலிக்குமா என்ற சந்தேகம் எழுகிறது.
இப்போ இதை பார்த்து யங்ஸ்டர்ஸோடைய மனசு, பார்க்குறவங்க மனசுலாம் பாதிக்குமானா கட்டாயம் பாதிக்கும். ஏன்னா என்னென்னா இந்த விஐபிஸ்லாம் இருக்கிறாங்க, இல்லை செலிப்ரிட்டிஸ்லாம் இருக்காங்க பற்றி அவங்களெல்லாம் ரோல் மாடல்ஸாக வச்சுருப்பாங்க. நீங்கள் சாதாரண நபர்களுக்கு ஆர்மிலாம் வரவே வராது. ஏன் இவங்களுக்கு வருது? ஒரு சினிமா ஆக்டர்ஸ் ரஜினி, கமல் யார் வேணால் ஏன் வருதுன்னா அவங்களுக்கு பிடிக்குது. இப்போ நிறைய இப்போ சைக்காலஜிக்கலாகவே கேஸ் இருக்குது. என்னென்னா எவ்வளோ கேஸ் நான் சரி பண்ணி அனுப்பிச்சிருக்கேன். என்னென்னா சில ஹீரோ வந்து என்ன லவ் பண்ணுறான்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு மனநோயே இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது எல்லாரும் சேர்ந்துட்டு சேர்ந்துட்டு பிரியிறாங்கன்னா செலிப்ரிட்டிஸ்லாம் அது பெரிய தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் நிறைய சேர்ந்து சேர்ந்து பிரச்சனை வருதுன்னா பிரியறது தப்புலாம் ஒரு ஆப்ஷன் வச்சுருப்பாங்க. பிரியறது தப்புலாம் ஒரு ஆப்ஷன் இருக்குன்னா அதை ஈஸியாக இவங்க ஃபாலோவும் பண்ணுவாங்க.
சமூக பொறுப்புள்ளவர்களாகத்தான் இருந்தார்கள் தர்ஷனும் சனமும். அவர்களின் காதலும் அப்படித்தான் இருந்திருக்கிறது.
இன்றைய பெரும்பாலான காதல்கள் பொருளாதாரத்தோடு தொடர்புபடுத்தியே இருக்கிறது. ஒரே அந்தஸ்து இருப்பவர்களிடமே காதல் ஏற்படுகிறது. வசதி வாய்ப்பில் ஏற்றத்தாழ்வு உள்ளவர்களிடம் காதல் நிகழ்வது அபூர்வமாகிவிட்ட நிலையில் சில படங்களில் நடித்து கொஞ்சம் பிரபலமான நிலையில் இருந்த சனம் நடுத்தர குடும்பத்தில் இருந்து வந்து வாய்ப்பு தேடிக் கொண்டிருந்த தர்ஷனை விரும்பியிருக்கிறார். தர்ஷனும் அப்படித்தான். சனத்தின் காதல் பற்றி ஒரு சில கிசுகிசுக்கள் பேசப்பட்டு கொண்டிருந்தன. அவர் நடித்த முதல் படமான அம்புலியின் கதாநாயகன் அஜய் தற்கொலை செய்து கொண்டார். அது சனத்துடனான காதலால் நிகழ்ந்ததாக சில குற்றச்சாட்டுகளை வைத்திருந்தனர்.
ஷூட் முடிஞ்சது, நல்லபடியாக ரேப் பண்ணோம். டப்பிங் ஸ்டார்ட் பண்ண போகிற டைமில் தான் வந்து இந்த news வந்தது. எங்களுக்கு இது ஒரு பெரிய ஷாக்காக இருந்தது. எதனால் என்ன இது, ஏன்னா Ajay used to share everything with us, எதுவாக இருந்தாலும் ஷேர் பண்ணுவார். பட் கொஞ்ச நாளாகவே he kept mum. So என்ன ஆச்சுன்றது எங்களுக்கும் தெரியல. அந்த டெத்துக்கு போகும்போது அவங்க பேரண்ட்ஸுமே எங்களை மாதிரியே வந்து எதனால் இது நடந்ததுன்னு தெரியாத ஒரு கன்ஃபியூஷனில் இருந்தாங்க. பட் ரூமர்ஸ் நிறைய ப்ராபபிலிட்டி சொல்லுவாங்க இல்லையா, இதுவாக இருக்கலாம் அதுவாக இருக்கலாம்னு சொன்னாங்க. அதில் சுவாரஸ்யமாக இருந்த news வந்து டெவலப் ஆயிருக்குன்றது தான் எங்களுக்கும். ஏன்னா எதுவாக இருந்தாலும் அஜய் எங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கணும், அந்த மாதிரி எதுவும் நடக்கலை. அதனால் வந்து it's still a mystery.
Ambuli கதாநாயகன் அஜய் சனத்தை காதலித்தாரா என்பது தெரியவில்லை. ஆனால் கலைவேந்தன் படத்தின் கதாநாயகன் அஜயும் சனமும் காதலித்தார்கள். இது தர்ஷனுக்கும் தெரியும்.
சனம் நிறைய கண்டிஷன்ஸ் போடுறதுனால தான் அவங்களோட என்னால் வாழ முடியலன்னு தர்ஷன் சொல்லியிருக்காரு. சனம் போட்ட கண்டிஷன்ஸ் என்ன? தர்ஷனும் சனமும் ரொம்ப நெருக்கமாக இருந்திருக்காங்க. அவங்க நெருங்கி எடுத்த ஃபோட்டோ சமூக வலைத்தளங்களில் நிறையவே இருக்கு. அவங்க ரெண்டு பேர் காதலிச்சது, ரெண்டு பேருக்குள்ள நிச்சயதார்த்தம் நடந்தது தமிழ்நாட்டுக்கே தெரிஞ்சிருக்கு. அப்போ ஏன் இந்த பிரிவு?
சனத்திற்கு தர்ஷன் அறிமுகம் ஆன பின்னரே அஜயுடனான காதலை முறித்திருக்கிறார் சனம். இது நடந்த சில நாட்களிலேயே சனமும் தர்ஷனும் காதலிக்க ஆரம்பித்திருக்கின்றனர்.
நீதானே நீதானே என் நெஞ்சை தட்டும் சத்தம், அழகாய் உடைந்தேன் நீயே அர்த்தம்.
சனத்தின் பழைய வாழ்க்கையை பற்றி எனக்கு கவலையில்லை என்றே சொல்லியிருக்கிறார் தர்ஷன். ஆரம்பத்தில் அவர்களிடம் காதல் மட்டுமே இருந்திருக்கிறது.
நான் நீ நாம் வாழவே உறவே, நீ நான் நாம் தோன்றினோம் உயிரே.
இந்த காதல்ன்றதே ஒரு ஹாலுசினேட்டட் மென்டல் ஸ்டேட்டில் ஏற்படுற ஒரு உணர்வு, ஒரு சாதாரண மனநிலைமையில் ஏற்படாது. நம்ம ஒருத்தர் ஒருத்தரும் எந்த மாதிரி ஒரு பர்சனாலிட்டி கேரக்டர் நம்ம ஏங்குறோமோ அதுதான் நம்ம ஆழ்மனதில் போயிட்டு காதலுக்கு நம்மளை தயாராக்குது. அதுவே இருந்தாலும் ஒருத்தர், சில பேர் ஒருத்தர் பணக்கார பையன் வேணும், இல்லை பணக்கார பொண்ணு வேணும், இல்லை அழகான பொண்ணு வேணும், அழகான பையன் வேணும், அந்த மாதிரி அவங்க என்ன படித்த பையன் வேணும், இந்த மாதிரி பேராமீட்டர்ஸ் வச்சுருப்பாங்க. அந்த பேராமீட்டர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி ஒரு பையன் க்ளோஸாக பழகும்போது உங்களுக்கு காதலாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரியான ஒரே இருக்க எல்லாருக்கும் காதல் வர்றதும் கிடையாது.
நண்பர்களுக்கு தெரிந்தும் சினிமா உலகிற்குள் அவ்வளவாக தெரியாமலுமே காதலித்து வந்திருக்கின்றனர். ஆனால் இவர்களின் நெருக்கமான புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் உலாவிக் கொண்டுதான் இருந்தது. சந்தித்து 2 வருடத்திற்குள் நிச்சயமும் நடந்திருக்கிறது. நிச்சயதார்த்தம் நடந்த பின்புதான் தர்ஷனுக்கு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. சனம் வாழ்க்கையில் வந்த நேரம்தான் அதிர்ஷ்டம் அடித்திருக்கிறது என்று நண்பர்களெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். சனமும் நமக்கு வருங்கால கணவராக வரப்போகிறவருக்கு நல்ல வாய்ப்பு வந்திருக்கிறது என்று மகிழ்ச்சியாகவே அனுப்பி வைத்திருக்கிறார். தர்ஷனை பிரிந்திருந்த நாட்களில் அவர் அதிகமாக தர்ஷன் பெயரைத்தான் சொல்லிக்கொண்டே இருந்தார்.
தர்ஷன் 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 தர்ஷன்.
Darshan, I really, really from the bottom of my heart.
பிரிவுக்கு பிறகு காதல் அதிகரிக்கும் என்றுதான் சொல்லுவார்கள். ஆனால் இவர்களின் பிரிவு இருவரின் காதலையும் அழிக்கத் தொடங்கியிருக்கிறது. வெளியில் வந்த தர்ஷனை பல சமயங்களில் சந்தித்து பேச ஆசைப்பட்டிருக்கிறார் சனம். ஆனால் அவரை விட்டு விலகியே சென்றிருக்கிறார் தர்ஷன்.
ஒவ்வொரு வாட்டியும் என்னை வந்து ரொம்ப இன்சல்ட்டிங்காக பண்ணி, எங்கே போனாலும், ஒரு அவார்ட்ஸ் ஃபங்க்ஷனே போனாலும் சனம் ஷெட்டி வந்தால் என்னை வந்து கூப்பிடாதீங்க, அவள் வந்து என் பக்கத்தில் நிற்கக்கூடாது, அவங்கக்கிட்ட பேச ட்ரை பண்ணால் ரொம்ப ஒரு அவமானமாக பேசுகிறாங்க.
பணமும் பேரும் புகழும் வந்துவிட்டதால் தர்ஷன் தன்னை ஒதுக்குவதாக குற்றம் சாட்டியிருந்தார் சனம். ஆனால் சனத்தின் சில நடவடிக்கைகள் தான் தனக்கு பிடிக்காமல் போய்விட்டதாய் பதிலளித்தார் தர்ஷன்.
உண்மையை சொல்லணும்னா அந்த அவங்க பிகினி போட்ட பண்ண இன்டர்வியூலாம் எனக்கு உண்மையாக பிடிக்கவே இல்லை. ஸோ நான் அதெல்லாம் வந்து கேட்டேன், ஏன் இப்படி பண்ண அவ சொன்னா, நான் உனக்கு ப்ரொமோஷனுக்காக தான் இதெல்லாம் பண்ணேன். சொன்னேன், நான் எனக்கு ப்ரொமோஷன் பண்ண உன்கிட்ட கேட்கவே இல்லையே, எதுக்கு இதெல்லாம் பண்ணேன்னு நான் கேட்டேன்.
தனக்கு வருங்கால மனைவியாக வரப்போகிறவர் நீச்சல் உடையில் இருக்கலாமா என்று கேள்வி எழுப்பினார் தர்ஷன். ஆனால் ஏற்கனவே இதுபோல் போட்டோ எடுத்திருப்பதாக விளக்கம் அளித்தார் சனம். மாடலிங் உலகில் வாழ்ந்து கொண்டு அந்த துறையில் இருக்கும் அழகான பெண்ணை காதலித்துக் கொண்டு அந்த பெண் மனைவியாக வரும்போது மட்டும் அவள் சரியான உடைதான் அணிய வேண்டும் என்பது எப்படி சரி? ஒரு பெண்ணாக தன்னால் இயன்ற அளவு போராடி பார்த்திருக்கிறார் சனம். தர்ஷனுக்காக கடல் கடந்து இலங்கைக்கும் சென்று பார்த்திருக்கிறார். ஆனால் தர்ஷனின் மனம் இறங்கவே இல்லை.
உங்ககிட்ட பேசி பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லி ஜாஃப்னா வரைக்கும் போனேன். அவங்க பேரண்ட்ஸை மீட் பண்ண போனேன்.
அங்கே அவங்க பேரண்ட்ஸ் எதுவுமே எனக்கு உதவி செய்யலை. அவனுக்கு இப்போ அப்போது மனசில் இருந்தது, உன் மேலே லவ் இருந்தது, இப்போ இல்லைன்னு சொல்கிறான். நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, நீங்கள் உங்கள் லைஃப் பார்த்துக்கோங்க. ஆனால் இது வந்து நீங்கள் வெளியில் சொன்னால் நம்ம வந்து என்ன பண்ணோம், நம்ம ஹேண்டில் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
எனக்கு எப்போ ரொம்ப பிடிக்காம போன விஷயம் அப்படின்னா, இருக்க ஃபீமேல் கண்டெஸ்டோட இனிமேல் இப்போ பேசாத, அவங்கள இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணாதன்னுலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி எதுக்கு நீ இன்டர்வியூஸ், ஈவெண்ட்ஸு, இன்டர்வியூஸ் எல்லாம் போயிருக்க என்ன கூட்டிகிட்டு போக மாட்டேன், நீ போகிற இடமெல்லாம் நானும் வரணும், எந்த ஈவெண்ட் போனாலும் என்னையும் ரெஃபர் பண்ணு, வெளிநாடு போனாலும் எனக்கு ஒரு டிக்கெட் போடு அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
நிச்சயமான எல்லா பெண்களும் சொல்லும் நியாயமான குற்றச்சாட்டுகள் தானே இது. தான் விரும்பும் காதலன் இன்னொரு பெண்ணை காதலிப்பது போல் நடந்து கொண்டால் எல்லா பெண்களுக்கும் கோபம்தானே வரும். சனம் பயந்தது போல்தான் தர்ஷனின் செயல்பாடுகளும் இருந்திருக்கின்றன. சமூக வலைதளங்களிலும் நிறைய பேர் தர்ஷனுக்கு சனம் பொருத்தமில்லை என்றே திட்டியிருக்கின்றனர். தர்ஷன் சனம் பிரிவுக்கு அவர்கள் இருவர் மட்டும் காரணமல்ல, சமூக வலைதளத்தின் தூண்டுதலும் நிறைய இருக்கிறது. சமூக வலைதளம் என்பது நாம் தானே.
75 நாளில் நான் போட்ட ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் நான் கொடுத்த ஒவ்வொரு இன்டர்வியூக்கும் எல்லாருமே கேட்குறது, நம்ம தர்ஷன் கூட இருக்கிறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்குது? அண்ட் தர்ஷன் ஷெரின் பேர் தான் பெஸ்ட் பேர், நீ you are so fake, உனக்கு வந்து தர்ஷன் you don't deserve தர்ஷன் இப்படின்னு சொல்லி best love story in Bigg Boss house Sherin Darshan. So அவங்க ஷெரின் வந்து பேச மாட்டேன்னு சொன்னப்போ நீங்கள் அவ்வளோ ஃபீல் பண்ணீங்க, அவ்வளோ என்ன கிரிட்டிசைஸ் பண்ணுறீங்க, நான் கொடுத்த இன்டர்வியூனால தான் அவங்க ரெண்டு பேரும் பிரேக்கப் ஆகிட்டாங்கன்னு சொல்லி. அது லவ்வா ஃப்ரெண்ட்ஷிப்பா, ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு நடுவுலையா, அது எல்லாமே எனக்கு தெரியாது. எந்த ஒரு கேள்வியும் நான் கேட்க மாட்டேன்னு தான் நான் சொல்லியிருந்தேன். இருந்தாலும் என்ன ஒரு வில்லன் மாதிரி ஆக்கிட்டீங்க.
தர்ஷனோட வளர்ச்சியில கூடவே இருந்ததா சொல்லியிருக்காங்க சனம் ஷெட்டி. தர்ஷனுக்கு பல லட்சம் ரூபாய் கொடுத்து உதவி செஞ்சிருக்காங்க. இதை தர்ஷன் 1% கூட மறுக்கல. சனம் மேல நிறைய மரியாதையும் வச்சிருக்காரு. ஆனா தர்ஷன் சனம் மேல வைக்கிற குற்றச்சாட்டே வேற. சனம் ஷெட்டிக்கும் வேற ஒரு நடிகருக்கும் தொடர்பு இருந்ததா தர்ஷன் ரொம்ப பகிரங்கமா சொல்லியிருக்காரு. யார் அந்த மூணாவது நபர்?
எல்லா சந்தர்ப்பங்களும் எதிராகவே இருக்கும்போது சனம் சந்தேகப்படத்தானே செய்வார். ஆனால் தர்ஷனுக்கு அது முற்றிலும் பிடிக்காமல் போயிருக்கிறது. கொஞ்சம் கொஞ்சமாக விலகிச் சென்ற தர்ஷன் முற்றிலுமாக சனத்தை ஒதுக்கியிருக்கிறார். எல்லாம் முடிந்த விரக்தியில்தான் மீடியா முன் வந்திருக்கிறார். தர்ஷன் சொல்லியதற்காக தன் நிச்சயதார்த்தத்தை கூட ஒரு வருடம் மறைத்து வைத்திருந்தவர் தர்ஷன் இனி இல்லை என்று தெரிந்த பின்னால் எல்லாவற்றையும் போட்டு உடைத்தார்.
ஒருத்தர் ஒருத்தரும் ஒரு பர்சனாலிட்டி பார்க்குறவங்க அவங்க பழகிறது என்னவோ அதுதான் அவங்க உள்ளே இருக்க குணம்னு சொல்லவே முடியாது. உள்ளே வேறு மாதிரி இருக்கலாம். இவர் ஆரம்ப காலத்தில் இவர் அந்தளவுக்கு ஃபேமஸ் ஆகாமல் இருக்கும்போது இந்த பொண்ணு பிடிச்சிருக்கலாம், இல்லை இந்த பொண்ணு உங்களுக்கு ரொம்பவே இல்லை இந்த ஹாலுசினேட்டர்ஸ் இருக்கும்போது அவர் எல்லாத்தையும் ஏற்றுன்னு இருந்திருக்கலாம். இப்போ நிறைய படம் சைனாக இருக்குது அப்படிலாம் நீங்கள் சொல்லும்போது இந்த பொண்ணு எனக்கு ஏற்ற மாதிரி இல்லை, இல்லை இந்த பொண்ணுடைய ஸ்டேட்டஸ் எனக்கு ஈக்குவலாக மாதிரி இல்லை, அந்த மாதிரி பல காரணத்தில் இவர் வானான்னு சொல்லியிருக்கலாம். இல்லை உண்மையிலேயே அந்த பொண்ணு எதனா தவறு பண்ணியிருக்கலாம், அவர் ஏற்றுக்க முடியாமல் இருக்கலாம். எந்த காரணமாக இருந்தாலும் உள்ள அவருக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஆதாயத்தை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அதுதான் ஈகோன்னு சொல்ல வரேன் நான். இந்த ஹாலுசினேட்டட் ஸ்டேட் முடிஞ்சிட்டு இப்போ ஈகோவில் பார்க்குறாங்க.
சனத்தின் குற்றச்சாட்டுகளுக்கு சரியான பதில் சொல்லாத தர்ஷன் சனத்தின் மேல் பகிரங்கமாக பல குற்றச்சாட்டுகளை கூறிச் சென்றார். சனத்திற்கு வேறு நடிகர்களோடு தொடர்பு இருப்பதாக அதிர்ச்சி கொடுத்தார்.
ரம்யா சத்யா கல்யாண வீட்டுக்கு அவங்க போயிருந்தாங்க. அங்கே அவங்களோட பழைய எக்ஸ் வந்து இருந்தாங்க. ரெண்டு பேரும் நைட்டு, அது நான் பேர் சொல்ல விரும்பல, இருந்தாங்க. அவங்களோட நைட்டு பார்ட்டி பண்ணியிருக்காங்க. அதை என் சத்யா ரம்யாலாம் பார்த்துட்டு வந்தால் எனக்கு சொல்லியிருந்தாங்க, இதெல்லாம் நடந்த ஒரு விஷயம், இதெல்லாம் எனக்கு ப்ரூஃப் இருக்குது, இதை விட நிறைய விஷயங்கள் இருக்குது என்கிட்ட ப்ரூஃப், அதெல்லாம் மீடியா சொல்ல விரும்பல. இன்கேஸ் கமிஷனர் ஆஃபீஸில் கேட்டால் நான் எவிடன்ஸோட சமைப்பேன்.
மேலோடைய பிரெயினுடைய கெமிக்கல்ஸ் வேறு, ஃபீமேல் பிரெயினில் இருக்க கெமிக்கல்ஸ் வேறு. ஃபீமேல் பிரெயினில் இருக்க கெமிக்கல்ஸ் ரசாயனம் பியூர் லவ்வை எதிர்பார்க்கும், அதை நோக்கி தான் போகும். ஸோ லவ் அதுதான் சொல்லுவாங்க, பெண்களை காதலிப்பது ஈஸி, கைட்டி விடுறது கஷ்டம்னு சொல்லுவாங்க. காரணம், அந்த பொண்ணுக்கு இவன் மேலே அன்பு வரா மாதிரி ஒரு பையன் நடந்துட்டானா அந்த பொண்ணு கட்டாயம் பின்னாடி சுற்றிக்கினே தான் இருக்கும், எவ்வளோ சொன்னாலும் போகாது. அதே அந்த பையன் வேறு மாதிரி ஒரு பொண்ணு கிட்ட போகிறாங்க, இல்லை இந்த பொண்ணை கைட்டி விட போகிறாங்க, அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கட்டாயம் பொய் புகார்கள் நிறைய கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்த்தா தெரியவே தெரியாது, அப்படி அழுவாங்க, அப்படி ஆக்ஷன் பண்ணுவாங்க. ஸோ ஒருத்தர் ஒருத்தரும் எனக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கறதுல வயலேஷன் வரும். அந்த வயலேஷன் வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க மேலே ஒரு வெறுப்பு வரும். அந்த வெறுப்பு சண்டை ஆகும்போது பிரச்சனை அதிகமாக வரும். ஒரு பொண்ணு ரொம்ப லவ் பண்ணிட்டு பிரியணும்னா கட்டாயம் இந்த பையன்கிட்ட கெட்ட கெட்ட வார்த்தை வாங்கியிருந்தால் அந்த பொண்ணு வெளில போகும்.
தர்ஷனுக்கும் சனத்திற்கும் இடையிலான காதல் முறிவு தர்ஷனை விட சனத்தையே அதிகம் பாதித்திருக்கிறது. புகழ் இல்லாத சமயத்தில் தர்ஷனை காதலித்தவர் இன்று ஒதுக்கப்பட்டவராய் நிற்கிறார். தர்ஷனிடம் இருந்து பணம் வேண்டாம், அவர் திரும்பி வர வேண்டாம், ஆனால் தனக்கு நீதி வேண்டும் என்று போராடுகிறார். அவரின் தன்னம்பிக்கை அவர் இதிலிருந்து வெளிவந்து விடுவார் என்றே தெரிகிறது. ஆனால் இதுபோன்ற நிகழ்வுகள் ஏற்படுத்தும் தாக்கத்தில் இருந்து இளைஞர்கள் எப்படி வெளிவருவார்கள் என்பதுதான் தெரியவில்லை.
எது கரெக்டு எப்படி நம்ம மேனேஜ் பண்ணோன்னா வியூவர்ஸ் டிஸ்கிரிப்ஷன் தான். பார்க்குறவங்க தான் உஷாராக, அவங்க வேறு நம்ம வேறு, அவங்கள எவ்வளோ தான் நமக்கு பிடிச்சாலும் நம்மளுடைய சொந்த வாழ்க்கையிலலாம் அதை நம்ம காட்டக்கூடாது. நம்மளுடைய லவ்வர் தப்பு பண்ணாங்கன்னா நம்ம அழகாக நம்ம பேசி அழகாக புரிஞ்சுக்கணும். நம்ம குணம் புரிஞ்சுக்க ஏற்றுற குணமாக இருந்துச்சுன்னா, நம்ம பிடிச்ச ஹீரோ வெட்டி விடுற குணமாக இருந்தால் கூட நாம் அதை ஃபாலோ பண்ணக்கூடாது, நம்ம பத்திரமா வச்சுக்கணும்னு பார்க்குறவங்க தான் ரொம்ப ரொம்ப விவரமாக பார்க்கணும்.
ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியிலையோ இல்லை ஒரு படத்தில் புகழ் பெறும்போது அது நீர்க்குமுறை மாதிரி, அது அடுத்த நிகழ்ச்சியில் இருக்குமான்னு சொல்ல முடியாது. அதனால நிறைய பேர் வெற்றி பெற்ற பிறகு தன்னுடைய பழைய உறவுகளை, பழைய நண்பர்களை விட்டுட்டு அடுத்த கட்டத்துக்கு போக விரும்புகிறாங்க. மற்ற துறைகளை விட சினிமா துறையில் இல்லை மீடியா துறையில் ஒரு தனி நபரோட வளர்ச்சி எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு போகிறதுனால தான் இது இந்த துறையில் அதிகமாக நடக்குதுன்னு தோணுது. இது kannadi பாட் அரசன் சோப்ஸ் மற்றும் ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை.